Valapadi Riya Farm நண்பர்களுக்கு இனிய வணக்கம். இன்றைக்கி விற்பனைக்கு வந்திருக்க பதிவு பார்த்தீங்கன்னா நண்பர்களே, ஒரு அருமையான பதிவுங்க. தலையீத்து கிடாரிங்க, இரண்டே பல்லாக இருக்குங்க. மாட்டிற்கு சுழி சுத்தங்க, சினை மாடாங்க. இதோட தாய் வர்க்கம் வந்து நல்ல கறவை திறனுங்க. 22 லிட்டர் இதோட தாய் கறக்குதுங்க. இதுவும் நல்ல வர்க்கத்து மாடு தாங்க. மாடு மடிக்கால் பாருங்க, அருமையான மடிக்காலுங்க. நல்ல வளர்ப்பு இருந்திருக்குங்க. நல்லா கை கால் ஊக்கத்தில் மாடு சதுர சதுரமான மாடுங்க. சுழி சுத்தங்க, மாட்டிற்கு சுழி சுத்தம். இந்த இது கன்ஃபார்மாக ஒரு 15 லிட்டர் எடுக்குங்க. இது விற்பனைக்கு வந்திருக்கணும்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் வாழப்பாடி வட்டம் வாழப்பாடி அருகில் திம்னாய்க்கம்பட்டிங்க Valapadi Riya Farmல் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இதோட விற்பனை விலைன்னு பார்த்தீங்கன்னா மிக குறைவான விலையை தாங்க சொல்லியிருக்கோம். 63,000 மட்டும் தான் விலையை சொல்லியிருக்கோம். 63,000 விலை சொல்லியிருந்தாலும் கொஞ்சம் முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாம் நண்பர்களே. மாட்டில் இந்த ஈத்துக்கு ஒரு கன்ஃபார்மாக ஒரு 15 லிட்டர் எதிர்பார்க்கலாங்க. நல்ல காம்புலங்க, 3 இன்ச்சு காம்பு இருக்குங்க. மாட்டிற்கு சுழி சுத்தங்க, நெத்தியில் ஒரே சுழி, முதுகில் ஒரே சுழி தான் நண்பர்களே. தமிழ்நாடு ஃபுல்லாக நம்மளோட டிரான்ஸ்போர்ட் அவைலபிளாக இருக்குது. இந்த மாடு வேணும் வரவங்க ஸ்க்ரீன் இருக்க நம்பருக்கு கால் பண்ணி விலையில முன்ன பின்ன அனுசரித்து வாங்கிக்கோங்க நண்பர்களே. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லா காம்பு வளர்த்து பாருங்கள், நல்லா 3 இன்ச்சு காம்புங்க. நன்றிங்க.